தரமான ஆஃப் ரோடு ஜீப் சஃபாரி ஜம்முன்னு ஒரு ஸ்டேல நீங்க தங்கணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு தான் நீங்க வரணும். சத்திரம் ஜீப் சஃபாரி உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஆனா அந்த ஜீப் சஃபாரி கிளப்பி விட்டுரும். இடுக்கி மாவட்டத்துல குமுளில இருந்து கவி ரோடு போற வழியில தாங்க இந்த ஜீப் சஃபாரியே இருக்கு. ப்ரோ, நான் த்ரில்லிங்கா ஒரு ஜீப் சஃபாரி பண்ணணும் அப்படின்னா நீங்க இந்த ஜீப் சஃபாரி தான். உங்க குழந்தைங்களோட நீங்க ஃபேமிலியா போறதுக்கும் ஏத்த ஜீப் சஃபாரி இதுதான்.
உங்க கையில கொஞ்சம் காசு இருந்தா போதும், சூப்பரா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு தரமான ரெசார்ட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஒரு மலை உச்சியில தான் அந்த ஸ்டே இருக்கு. எப்பவுமே கூலிங்காவே இருக்கும். இந்த பங்களாலேயே நீங்க ஸ்டே பண்ணலாம். அது மட்டும் இல்ல, இங்க பெரிய லேக் இருக்கு. அங்க நீங்க ஃபிஷிங்கும் பண்ணலாம். உள்ளேயே நீங்க பெடல் போட் பண்ணி போட்டிங்கும் பண்ணலாம். நீங்க உங்க ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபார்ம் ஹவுஸ்னு ஒரு அழகான வீடு இருக்கு. ஸோ இந்த வீட்டுல நீங்க ஸ்டே பண்ணலாம். தரமா இருக்கும் இந்த வியூலாம். இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்கும், என்ன ரேட்டு அப்படின்னு நம்ம முழு வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப நம்ம ஃபுல் வீடியோவையும் பார்ப்போம். மதுரையில இருந்து தேனி வழியா குமுளி அப்படின்ற இடத்துக்கு தான் போறோம். குமுளில இருந்து வண்டிப்பெரியார் போற ரோட்ல லெப்ட்ல தான் நம்மளோட ரெசார்ட். இந்த இடத்தோட பேரு ஸ்பிரிங் வேலி அப்படின்றத சொல்லுவாங்க. இங்க மிகப்பெரிய ஒரு பங்களா இருக்குங்க. இந்த பங்களாக்குள்ள நிறைய ரூம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அங்க நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். இந்த பங்களா முன்னாடியே நம்ம வந்து போட்டிங் ஃபிஷிங்லாம் பண்ணிக்கலாம். நம்ம தனியாவே ஒரு வீடியோ இந்த ரெசார்ட்டை பத்தி நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஜீப் சஃபாரி புக் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஜீப் சஃபாரி வந்து மூவாயிரம் ரூபாய். நமக்கு ஜீப் வந்து பிக்கப் பண்ண வந்துட்டாங்க நம்ம ஸ்டேக்கு. என்னோட ஒய்ஃபை இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு நான் சர்ப்ரைஸா தான் கூட்டு வந்தேன். அதை வந்து நம்ம கடைசியா பார்ப்போம் வீடியோல.
இப்போ நம்மளை பிக்கப் பண்றதுக்காக ஜீப் அண்ணா நம்ம காட்டேஜுக்கே வந்துட்டாரு. இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு இடங்களா போய் எப்படி இந்த வியூ பாயிண்ட்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
வண்டி பெரியாருக்கு முன்னாடியே லெஃப்ட்ல அந்த ரோடு பிரியும். பிரிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கக்கூடியது இந்த ரிவர் தாங்க. இப்ப நல்லாவே தண்ணி வருது. இந்த ரிவரை கிராஸ் பண்ணி தான் நம்ம ஜீப் போகும். குட்டி குட்டி வில்லேஜ் எல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி இன்னும் டீப் ஃபாரஸ்ட் நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
சத்திரம் வியூ பாயிண்ட்ல மொதல் பாயிண்டே பார்த்தீங்கன்னா இந்த ரிவர் பாத் தாங்க. இந்த ரிவர்ல கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க. இங்க நீங்க ஜாலியாக ஃபன் பண்ணி குளிக்கலாம். கிட்ஸ் இல்லைன்னா ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இந்த ரிவர்லலாம் குளிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நம்ம சத்திரம் வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்காக போகிறோம்.
அப்படி இல்லைன்னா நீங்க ஜஸ்ட் காலை மட்டும் நினைச்சுக்கோங்க. இங்க இருந்து நம்ம ஃபுல்லாமே ஆஃப் ரோடுக்கு தயாராகணும். ஏன்னா இதுக்கப்புறமே ரோடு எதுவுமே இருக்காது. நேரா போனா கவி ரோடு, ரைட்ல போனா நமக்கு இந்த ஆஃப் ரோடு ஃபுல்லாமே வந்துடும். நம்ம போறது எல்லாமே பழைய கவி ரோட்ல தான் போறோம். போறப்ப ஃபுல்லா லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா கவி ஃபாரஸ்ட் தான் ஃபுல்லாவே வரும். இப்போ நம்ம ஜீப்புக்கு ஆஃப் ரோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ரோடு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஃபுல்லாமே இந்த சேரும் சகதியுமா இருக்க ரோடு தான். அப்படியே இந்த சீனரிஸ் எல்லாம் ரொம்பவே கிரீனிஷா இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நம்ம ஜீப்னா ரொம்பவே பொறுமையா ஓட்டினாரு. இந்த இடத்துல வந்து ஜீப் அப்படியே வழுக்கிக்கிட்டு போச்சு. அவர் பிரேக் பிடிச்சும் அது பிரேக் பிடிக்கல. கொஞ்சம் தூரம் தள்ளி தான் பிடிச்சது. ஸோ அந்த இடத்துல ரொம்பவே அல்ல விட்டுருச்சு. இப்போ நம்ம சத்திரம் வியூ பாயிண்ட் அப்படின்ற ஒரு லொகேஷனுக்கு தான் போறோம். அங்க இருந்து பார்த்தா லொகேஷன்லாம் தரமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம பாக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். போற வழி எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த ஜீப் சஃபாரிக்கு த்ரீ தௌசண்ட் வாங்குறாங்க. நான் ஒர்த்தா இருக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன். பட் இந்த ஆஃப் ரோடெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா ஒர்த்து தான் அப்படின்னு தோணிடுச்சு. நம்ம ஜீப்னா சிரிச்ச முகத்தோட எல்லா இடத்தையுமே போற வழியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வந்தாரு. இந்த இடங்கள் பார்க்கும்போது ரொம்பவே கிரீனிஷா சூப்பரா இருந்துச்சு. நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா சும்மா செம்மையா இருக்கும்.
இப்போ நம்ம ஆஃப் ரோட்லாம் பண்ணி சத்திரம் வியூ பாயிண்ட் வந்திருக்கிறோம். இதாங்க ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட். இன்னொரு வியூ பாயிண்ட் அங்கே இருக்கு, நம்ம அதையும் பார்க்க போகிறோம்.
சத்திரம் அப்படின்ற இடத்துல இதுதான் ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட். ஆனா நம்ம வந்து பார்க்கக்கூடிய ரெண்டாவது லொகேஷன் இதுதான். ஃபர்ஸ்ட் ஒரு ரிவர் பார்த்தோம், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ரெண்டாவது லொகேஷன் இது. நல்ல மிஸ்டோட சூப்பரா இருக்கும். இந்த இடங்கள்லாம் நீங்க போட்டோ எடுக்கிறதுக்கும் ரீல்ஸ் பண்றதுக்கும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுக்கு அடுத்ததான் இன்னொரு லொகேஷன் இங்கேயே இருக்கு. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் போறோம். நம்மளோட மூணாவது லொகேஷன் அதுதான். பார்க்கறதுக்கு தான் அந்த சகதியெல்லாம் ரொம்ப சாதாரணமா இருக்கு. நம்ம காலை வச்சோம் அப்படின்னா செருப்பு அப்படியே அதுல இருந்து எந்திரிச்சு வர மாட்டேங்குது. நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கிரிப்பா பிடிக்குது அந்த சகதி. பைக்ல வர்றது அப்படின்றது ரொம்ப முடியாத செயல். ஏன்னா இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் பள்ளம் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க பள்ளத்தை பார்க்கும்போது சரியா கணிக்க தவறிடுவீங்க. ஆனா ஒரு பைக்கே முங்குற அளவுக்குலாம் ரொம்ப பள்ளமா இருக்கு. இந்த jeep safari Kanthalloor jeep safari மாதிரி இல்லாம நிறைய ஆஃப் ரோடு இருக்குங்க. நிறைய இந்த மாதிரி குண்டும் குழியுமா ஒரு டயரே இந்த படத்துல பாருங்க அப்படியே முங்கிரும். தண்ணிக்குள்ளேயே அந்த டயர் போயிடும். அந்த அளவுக்கு நல்லா ஆஃப் ரோடு ரொம்ப நல்லா இருக்கு. குட்டி குட்டி ரிவர்ஸ்லாம் இருக்கும் இடையில. ஸோ அதெல்லாம் கிராஸ் பண்ணி வரும்போது இந்த ரிவர் கிராசிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. நீங்க இந்த பக்கமா எங்க பார்த்தாலும் பச்சை பசேன்னு தான் இருக்கு. இப்ப நம்ம மூணாவது லொகேஷன் இறங்கிட்டோம். இந்த இடத்துல அப்படியே ஜீப்பு சும்மா தரமா ஏறி வருங்க. இந்த இடத்துல வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல. பட் நீங்க நேர்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த ரைடு ரொம்பவே நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த நேச்சர் ரொம்பவே நல்லா இருக்கு.
சத்திரம் ஜீப் சஃபாரியில இதாங்க மூணாவது வியூ பாயிண்ட். அந்த சத்திரம் அப்படின்ற இடத்துலயே பாத்தீங்கன்னா இன்னொரு வியூ பாயிண்ட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடம்லாம் பாத்தீங்கன்னா மிஸ்டோட எப்பவுமே தரமா இருக்கும்.
இப்போ நான் சுத்தி காமிக்கிறேன் இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட வாகமன்ல இருக்க மெடோஸையே தோக்கடிக்கிற அளவுக்கு இந்த இடம் ரொம்பவே அழகா இருக்கு. காத்தும் ரொம்ப நிறைய அடிச்சது. அது ரொம்ப கிளைமேட்டுக்கு நல்லா இருந்தது. இந்த இடம் பாக்குறதுக்கு இந்த ஜீப்லாம் வரிசையா நிப்பாட்டி சூப்பரா இருந்துச்சு இந்த சீனரிஸ் எல்லாமே. சத்திரம் வியூ பாயிண்ட்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஆஃப் ரோடு நோக்கி இன்னும் போறோம். இது நம்ம வந்த வழியே திரும்பி வரப்போறது இல்ல. திருப்பி நமக்கு இங்க இருந்து வண்டி பெரியாருக்கு வேற ஒரு வழி இருக்கு. இன்னமும் நம்ம ஹைட்ல ஏறி போறதுனால ஸோ வந்து நிறைய மிஸ்ட் வந்து இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கண்ணுக்கே நல்லா தெரியுது கிளியரா. ஆப்போசிட்ல என்ன வண்டி வருதுன்னு தெரியாத அளவுக்கு நல்ல மிஸ்ட் தான். ஸோ இங்க ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. பட் இங்க நிறைய லொகேஷன் இங்கேயும் இருக்கு. ஒரு எஸ்டேட் வியூ பாயிண்ட் இருக்கு. ஸோ போற வழியிலேயே ஒரு இடத்துல நிப்பாட்டினாரு, இங்க நல்லா இருக்கும் அப்படின்றதா. ஸோ இந்த மிஸ்டெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு அடுத்த ஒரு லொகேஷன் இருக்கு நம்ம பாக்குறதுக்கு, நம்ம அதுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நாலாவது லொகேஷனை பார்க்க போறோம்.
சத்திரம் வியூ பாயிண்ட் நம்ம தாண்டுறதுமே இங்க இருந்து பாத்தீங்கன்னா பெரியார் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கு. அந்த ஒரு மவுண்டன் வியூ இங்க ரொம்ப கிளியரா தெரியும். பட் இப்போ ரொம்ப மிஸ்டா இருக்கிறதுனால மறைச்சிருச்சு. பட் வந்து மிஸ்ட் இல்லாத நேரங்கள்ல நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான வியூ தெரியும் உங்களுக்கு.
அளவுக்கு அதிகமா மிஸ்ட் இருக்கிறதுனால நமக்கு அந்த ஏரியா சுத்தமா தெரியல. பட் மிஸ்ட் இல்லாதப்ப வந்தீங்க அப்படின்னா இந்த இடம் ரொம்பவே கிளியரா இந்த வியூ தெரியும். இந்த பாயிண்ட்டை நீங்க நல்லா பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய அஞ்சாவது லொகேஷனை பார்க்கறதுக்காக போறோம்.
இந்த இடம் தான் நம்ம பார்க்கக்கூடிய கடைசி லொகேஷனுங்க. ஃபுல்லாமே டீ எஸ்டேட் தான்.
ஸோ இங்கே வந்து நீங்கள் நல்லா பார்த்துட்டு நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். நல்லா மிஸ்டோட இருக்குது. ஒரு வேளை மிஸ்ட் இல்லை அப்படின்னா இந்த வியூ பாயிண்ட் இன்னும் ரொம்ப அழகாக தெரியும் இந்த இடத்துல.
இப்போ நம்மளோட ஜீப் சஃபாரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதோட முடிஞ்சிருச்சு. வண்டிப்பெரியார் வழியா நம்மளை குமுளியில வந்து நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கே இறக்கி விட்டு ஜீப் பண்ணா கிளம்பிட்டாரு. நம்ம ஸ்டேக்கே வந்து நம்மளை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து விடுறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆஃப் ரோடெல்லாம் ரொம்பவே ஒர்த்து. மூவாயிரம் ரூபான்றது ரொம்பவே ஒர்த்தான அமௌண்ட் தான் எனக்கு தெரியுது. இப்போ நான் உங்களுக்கு இந்த ஸ்டே பத்தி சொல்றேன். என்னோட ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸா தான் கூட்டு வந்து இந்த நான் ஸ்டேவை காமிச்சேன். அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஜெசிக்கு பார்த்த உடனே இந்த பில்டிங் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுவும் சுத்தி ஏலக்காய் தோட்டம், நடுவுல அந்த வீடு. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுக்கு முன்னாடியே பெரிய லேக் ஒன்று இருக்கும். ஸோ நீங்க கட்டிக்க போறவங்களுக்கோ இல்ல உங்க மனைவிக்கோ சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு ஏத்த இடம் தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ். ஏற்கனவே நான் ஃபார்ம் ஹவுஸ் பத்தி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா போட்டிங்கும் ஃபிஷிங்கும் பத்தி எக்ஸ்ட்ராவா நான் போட்டிருப்பேன். ஸோ பாருங்க. இப்போ நான் உள்ள ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பெரிய ரூமா இருக்கும். டிவி கனெக்ஷன் இருக்கு, வைஃபை இருக்கு. அது மட்டும் இல்ல, பின்னாடியே பெரிய பால்கனி இருக்கு. இங்க இருந்து நீங்க அந்த வியூலாம் ரசிச்சு பாக்குற மாதிரி இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்து இந்த பங்களாக்கு நீங்க ஜஸ்ட் வாக் பண்ணியே போயிடலாம். நாங்க வாக் பண்ணி அப்படியே ஃபேமிலியா போய் இந்த பங்களாவையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பங்களா ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா கல் கட்டடம் தான். உள்ளவே உங்களுக்கு எட்டு ரூம் நீங்க ஸ்டே பண்ற மாதிரி இருக்கு. ஆனா இந்த ரூம்ஸ்ல வந்து எதுலயுமே பால்கனி எதுவுமே வராது. ஜஸ்ட் ரூம்ஸ் தான் இருக்கும். பங்களால நீங்க இருபது பேர் முப்பது பேர் வந்தாலும் நீங்க பெரிய டைனிங் ஸ்பேஸ் இங்க இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்க ரொம்ப சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஃபிஷிங் தாங்க. உங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு சொல்லி தர்றாங்க. அந்த பிடிச்ச மீனையும் உங்களுக்கே ஃப்ரை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் இங்க இருக்கு. இப்போ ஜெஸ்ஸி பிடிச்ச மீனை நான் காமிக்கிறேன் பாருங்களேன். நல்ல மீனாவே இருக்கு. ஒரு அரை கிலோ தேரும்னு நினைக்கிறேன். இதையே அவங்க ஃப்ரை பண்ணியும் நமக்கு கொடுத்துட்றாங்க. நீங்க உங்க குழந்தைங்களோட மீன் பிடிக்கும் போது உங்க குழந்தைக்கு நீங்க சொல்லி தரும்போது அந்த மூமெண்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க என்ஜாய் பண்ணலாம்.
நாங்கள் இப்போ இந்த ரெசார்ட்லேயே பார்த்தீங்கன்னா போட்டிங் இருக்குது. இந்த லேக்கில் போட்டிங் போக போகிறோம். வாங்க போட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
போட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நாலு பேர் போற மாதிரி பெடல் போட்டிங் இருக்கு. டைம்லாம் ரொம்ப நல்லாவே இங்க பாஸ் ஆகுது.
கொடைக்கானல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொயமையான்னு நிற்பாங்க ஒரு லேக்கில். பட் இங்கே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நாங்கள் மட்டும்தான் இவ்வளோ பெரிய லேக்கில் வந்து போட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கேயே ஃபிஷிங்கும் பண்ணலாம். நம்ம இந்த போட்லேயே போயிட்டு ஃபிஷிங்கும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா எனக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னா துடுப்பு போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக இந்த பங்களா முன்னாடி ஒரு பெரிய கார்டன் இருக்கு. அங்க நீங்க நல்லா பிளே கிரவுண்ட் மாதிரி சில்ட்ரன்ஸ்லாம் விளையாடலாம். புல் தரையா இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா லேக் வியூ இருக்கும். இந்த லேக்கை பார்த்த மாதிரியே இந்த கார்டன்ல உட்காந்து நீங்க சாப்பிடலாம். இங்கேயே பெரிய டைனிங் டேபிளும் இருக்கு. இந்த டேபிள் ஃபுல்லாமே நீங்க இருபது பேர் வரைக்கும் உட்காந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பெரிய டேபிள் தான். உள்ள சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா சிக்கன் மீல்ஸ் வந்து one eighty, fish meals one seventy, veg meals வந்து ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி ஒரு ரெசார்ட்ல என்ன ரேட் வாங்குவாங்களோ அந்த மாதிரி ரீசனபிளா இருக்கும்.
பகல்லையே நல்லா குளிராயிடுச்சு. ஸோ அதனால பகல்லையே கேம்ப் ஃபயர் போட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. என் குழந்தைக்கெல்லாம் ரொம்ப கூலிங் தாங்காது. ஸோ அதனால கேம்ப் ஃபயர் போட்டோம் இப்போவே. ரொம்பவே நல்லா இருக்குங்க அந்த கிளைமேட்டே.
இங்க கேம்ப் ஃபயர் வந்து போட்டாங்கன்னா பெரிய லெவல்ல தான் போடுவாங்க கேம்ப் ஃபயர். சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கட்டைகளை வச்சு போடுவாங்க. பட் இங்க பெரிய பெரிய கட்டையை வச்சு போடுவாங்க.
அப்படியே இந்த கேம்ப் ஃபயர்லாம் போட்டு ஒரு டீ சாப்பிட்டுட்டே அந்த வியூலாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கும். பங்களா ஸ்டேல மூவாயிரம் ரூபாயில இருந்து ரூம்ஸ் இருக்கு. ஃபார்ம் ஹவுஸ்ல நாலாயிரம் ரூபாயில இருந்து உங்களுக்கு ரூம் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டேல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுக்கு காரணம் இங்க விளையறதையே வச்சு அவங்க சமைக்கிறாங்க, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா சமைக்கிறாங்க. ஒருவேளை நீங்க கார்பரேட்ல இருந்து முப்பது நாற்பது பேரா வந்தாலும் இங்க நீங்க மீட்டிங் போற அளவுக்கு பெரிய மீட்டிங் ஹால் இருக்கு. பங்களால ரூம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பாக்குற மாதிரி ரொம்பவே டீசென்டா இருக்குங்க. இப்போ நாங்க மதுரை நோக்கி கிளம்பிட்டோம். ஜீப் சஃபாரி ரூம் எல்லாம் புக் பண்ணோம்னா இப்போ ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோக்கு கீழேயும் நம்பர் இருக்கும், எடுத்துக்கோங்க. கீழே நம்ம மதுரைக்கு இறங்கி போகும்போது கூடலூர்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊரை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜென்னிஸ் கிரேப் கார்டன் அப்படின்னு போட்டிருக்கோம். போற வழியிலேயே லெஃப்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். திராட்சை தோட்டத்துக்குள்ள நீங்க போய் பாக்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. மேல ஃபுல்லா பாத்தீங்கன்னா நம்ம தலைக்கு மேல ஃபுல்லா கொத்து கொத்தா தொங்கும். அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். உங்க குழந்தைங்களுக்கு கூட இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்க எல்லாருமே கண்டிப்பா மதுரைக்கு போகும்போது இந்த இடத்த விசிட் பண்ணிட்டு போங்க. இங்கேயே ஜூஸ் கிடைக்கும், வெறும் நாற்பது ரூபாய் தான், ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். இங்கேயே இருநூறு ரூபாய்க்கு மூணே கால் கிலோ அங்க கிரேப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதையும் நாங்க பாக்ஸ்ல பேக் பண்ணி கொண்டு போயிட்டோம். போற வழியிலே பாத்தீங்கன்னா ஃபால்ஸ்ல குளிக்கணும் போல இருந்துச்சு. ஸோ சுருளி ஃபால்ஸுக்கு நேரா வண்டி திருப்பிட்டோம். ஸோ நீங்களும் குமுளியில இந்த ஸ்டே வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா ஒன்னு சுருளி ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு வாங்க, இல்ல போகும்போது குளிச்சுக்கோங்க. இது ஜூன் மாசம், தண்ணி நல்லாவே வருது. ஸோ நீங்க ஏமாற மாட்டீங்க. ஸோ இதோட நம்ம ட்ரிப்பு முடிஞ்சுச்சு. சத்திரம் ஜீப் சஃபாரியும் அந்த ஸ்டேவும் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டுமே ஒன்னா புக் பண்ணுங்க. அப்பதான் உங்க டூர் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும்.